எந்த ஒரு தனிப்பட்ட நபரும் எந்த சமுதாயத்தை பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் இந்த காவல்துறையும் சரி, இந்த சட்டமும் சரி பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படணும். இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. நாளை பத்திரிகையாளர்கள் கொண்டு உண்மையை வெளியே கொண்டு வந்தால் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் ஒரு சூழ்நிலையை வந்து இது வந்து வெளிப்படுத்துது. இவ்வாறு இருக்கிறதுக்கு தமிழக அரசும் காவல்துறையும் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இவ்வாறு தனது பணியின் போது மெத்தனம் காட்டிய அந்த ஆய்வாளரும் சரி, இது போன்று அதுக்கு உறுதுணையாக இருந்த மற்ற காவலர்களுக்கும் சரி இந்த தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதில் ஒட்டுமொத்த காவல்துறையும் இல்லாமல் ஒரு சில காவல்துறைகள் நல்லா பணியாற்றுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாருமே இது வந்து ஒரு கருப்பு புள்ளியாக இந்த செயல்முறையை வந்து பதிவு செய்யப்படுது.
ஜனநாயகத்தின் நான்காவது தூணான பத்திரிகைக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. ஓகேவா? நம்ம இப்போ ஒரு செய்தி எடுக்கிறோம், நம்பி எடுக்கிறோம். இப்போ காவல்துறை நண்பர்களே நம்மளை வந்து தாக்குதல் பண்ணால் அது எந்த விதத்தில் சரி? இதுக்கு வந்து நியாயம் கேட்டு தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஸோ இதுக்கு வந்து போலீஸ் தரப்புலையும் இல்லை கவர்மெண்ட் சார்பாகவும் என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அது நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் பார்த்துக்கணுன்னு தான் நம்மளோட கோரிக்கை.
nesa prabhu மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதை கண்டித்து பிரபஞ்ச பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் மீது இது மாதிரியான கொலைவெறி தாக்குதல் நடத்தப்படுவது கண்டிக்கப்பட கேவலமான ஒரு செயலாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஹலோ,
பத்திரிகையாளர் நலனில்
பிஸியா? என்னப்பா திரும்பி சொல்லுங்க.
தமிழக அரசு அக்கறை எடுத்து எங்களுக்கான சிறப்பு பாதுகாப்பை ஏற்படுத்திட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம்.
ஓ, அதுக்கு போயிட்டியா? சரி தம்பி, சரி தம்பி. அப்போ நாளைக்கு நாளைக்கு போட்டு விட்றேன். ஆமாம் ஆமாப்பா.
காவல்துறையின் மெத்தனத்தால் இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது நமது நாட்டிற்கே அவமானமான ஒரு செயலாகும்.
எங்கே ஆல்ரெடி பண்ணிருக்காங்க மேலே வரீங்களா?
மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து
ஆ, நானே அடிச்சுடுறேன்.
தாக்கப்பட்ட nesa prabhu அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக நிதியுதவி அளிக்கப்பட்டதற்காக
லெட்டர் படிக்கல நம்மளுக்கு. ஆ சரிப்பா, ஓகே.
பிரபஞ்ச பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ, அதில் போட்டு நம்ம டிராக்டரில் போட்டு மூளை கடை துட்டு பண்ணிடுறேன்.
மேலும் இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறாத வண்ணம் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு அளித்திட
ஆ சரி. ஆ
சிறப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இது மாதிரியான செயல்கள் மேலும் மேலும் நடைபெறாத வண்ணம் காவல்துறையும் தமிழக அரசும் பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய புழல் காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் பிரபஞ்ச பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.